நாம் வேண்டுவது என்ன? ஐயா பிறப்பே வேணாம் ஐயா, உன் பாதத்தில் ஒரு இடம் கொடுத்துட்டு தயவு செஞ்சு போதும் அப்படின்னு மன்றாடி செய்த கர்மத்தையெல்லாம் கழித்து போய் அவரோட பாதத்தில் ஓய்வெடுக்கலான்ட்டு இருக்கும்போது இந்த ஆத்மாவை திருப்பி இந்த பூமிக்காக அனுப்பியிருக்காரே, யாருக்காக அனுப்பிச்சார்? முதல்ல எதற்காக அனுப்பினார் அப்படிங்கிறத விட யாருக்காக அனுப்பிச்சார் அப்படின்னே தெரியாமல் புலம்ப வேண்டியதாக இருக்குது. காரணமில்லாமல் இறைவன் அனுப்ப மாட்டார், அது வேற விஷயம். இருந்தாலும் யாருக்காக அப்படிங்கிற அந்த கேள்வி ரொம்ப உயர்த்தி கேட்க வேண்டிய கேள்வி. ஏதேனும் ஒரு ஆத்மா நம்மை வருந்தி அழைத்திருக்கும், இப்படி ஒரு பிள்ளை கிடைக்காதா அப்படின்ட்டு. அதற்காக இறைவன் போ, நம்மளுக்கு உண்மையாலுமே அந்த ஓய்வு வேண்டும் அப்படின்னு நினச்சிருந்தாலும் கூட போ, உன்னை அழைக்கிறார்கள் அப்படின்ட்டு ஒரு தாயின் கர்ப்பத்திலே நம்மை கொண்டாந்து விட்டுட்டார். யாருக்காகவோ அனுப்பிச்சிருக்கார். ஆனால் அதில் ஒரு அர்த்தத்தை வைத்து எதற்காக